அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பண பிரச்சனை, சொத்து பிரச்சனை தீரக்கூடிய ஸ்ரீ பத்மாவதி தாயாரோட மந்திரத்தை பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை வளர்பிறை திங்கட்கிழமையோ அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு மேல தாயாரோட திருவுருவ படத்துக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி ஆரம்பிக்க வேணும். தொடர்ச்சியா 48 நாட்கள் நீங்க இந்த பூஜை பண்ணணும். ஒரு நாளைக்கு 108 முறை இந்த மந்திரம் நீங்க ஜெபிக்கணும். கண்டிப்பா குளிச்சு முடிச்சுட்டு ரொம்ப சுத்தபத்தமா இருந்தா இந்த மந்திரம் நீங்க சொல்ல ஆரம்பிக்கணும். ஜெபம் செய்யறதுக்கு ஒரு கம்பளி விரிப்பை நீங்க தரையில விரிச்சுக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு காட்டன் துணி நீங்க தரையில விரிக்கலாம். ஆனா அது ரொம்ப திக்கானதா உங்களுக்கு இருக்கணும். அதனால முடிஞ்சல கம்பளி அந்த மாதிரி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜபத்தோட எண்ணிக்கை நீங்க தவறாம இருக்கிறதுக்கு நீங்க 108 ஏதாவது ஒரு மணிமாலை நீங்க பயன்படுத்தலாம், இல்லாட்டி 108 உதிரி மல்லிகை நீங்க பயன்படுத்தலாம். தாமரை மணிமாலை, துளசி மணிமாலை, இல்லாட்டி ருத்ராட்ச மாலை எதுனாலும் நீங்க இதை பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். இரவு நேரத்துல ஜபம் செய்யறதால இரவு உணவா இயற்கை உணவு வகைகள் மட்டும் சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஏதாவது ஒரு பழ வகைகள் இல்ல பச்சை காய்கறிகள். இரவு 9 மணிக்கு நீங்க மந்திரம் ஆரம்பிக்கணும். அதுக்காக 8 மணிக்கெல்லாம் நீங்க வந்து உங்களுக்கு குளிச்சு முடிச்சுட்டு உங்களோட உணவு எல்லாமே முடிக்கிறது ரொம்ப அவசியமா இருக்கும். பண சம்பந்தமா குடும்பத்துல உண்டாக்கக்கூடிய அமைதி குறைகள், குடும்ப உறுப்பினர்களுக்கான சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வேற்றுமைகள் நல்ல தீர்வு விளங்கக்கூடிய ஒரு நன்மந்திரமா இது இருக்கும். இது சாத்விக தேவ மந்திரமா இருக்கிறனால இந்த நேரத்துல நீங்க அசைவ உணவு துளி கூட எடுத்துக்க கூடாது. இந்த மந்திரம் இப்ப நம்ம பார்க்கலாம்.